வணக்கம் நண்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணிகள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். வேதம் சொல்கிறது, நீதிமான் விரும்புறது அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி. இன்னைக்கு நம்முடைய விருப்பம் எல்லாம் கடவுள்கிட்ட கேட்கறதுல ரொம்ப கம்மியாக இருக்குது பாருங்க. யாரும் அதிகமாக கேட்கறது கிடையாது, அதிகமாக யாரும் விரும்புறது கிடையாது. என்ன என்றால் ரெண்டு காரியங்கள் பாருங்க. ஒன்று, இன்னைக்கு எப்படி நம்முடைய காரியம் என்றால், ஒன்று நிலை, ரெண்டாவது நிலைமை. எல்லாரும் கேட்கறது எப்படி கேட்குறாங்கன்னா நிலைமையின் அடிப்படையில் கேட்குறாங்க. நிலைமை என்றால் என்ன? இப்போ நம்ம நமக்கு இருக்கிற வசதி, நமக்கு இருக்கிற படிப்பு, நம்மளுக்கு செய்கிற தொழில்கள், வியாபாரங்கள் எல்லாம் சின்னதாக இருக்குது. நான் கம்மியாக படிச்சிருக்கேன், கம்மியாக சம்பளம், சின்ன ஒரு வீட்டில் இருக்கிறேன், சின்ன ஒரு வாழ்க்கை வாழ்கிறேன், இதுதான் நிலைமை. இந்த நிலைமைக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய சில பேர் சொல்லுவாங்க, இந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, இந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி கடவுள்கிட்ட கேட்கறது. நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், இதுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு பண்ணால் போதும், இவ்வளோ சம்பாதிக்கிறேன், இன்னும் மேற்கொண்டு ஒரு நூறு ஆயிரம் கிடைச்சா போதும், இப்படி தான் இந்த நிலைமைக்கு ஏற்ற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் தவறு, அப்படி கேட்கக்கூடாது. நிலைக்கு ஏற்ற மாதிரி கேட்கணும். நிலை என்ன? நம்முடைய அந்தஸ்து மாறி இருக்கிறது. வானம் கொள்ளாத பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நீங்கள் நானும் ராஜாக்களும் ஆசாருமாக தேவன் நிற்க வைத்திருக்கிறார். நீதிமானாக இருக்கிறோம், அப்படி செல்ல பிள்ளையாக இருக்கிறோம். கல்வாரி சிலுவையில் சிந்தப்பட்ட அந்த இரத்தத்தினால புது உடன்படிக்கையின் அடிப்படையில் நீங்கள் நானும் அவருக்கு பிள்ளைகளாக வாரிசுதாராக இருக்கிறோம். அப்படி என்றால் இந்த நிலையின் அடிப்படையில் தான் தேவனிடத்தில் பெருசாக கேட்கணும், பெருசாக கேட்கணும், பெருசாக விரும்பணும், அந்தஸ்தை விரும்பணும், உயர்வை விரும்பணும், கனத்தை விரும்பணும். நீங்கள் செய்கிற தொழில்கள், வேலைகள், வியாபாரங்கள், எஜுகேஷன்கள், முக்கியமாக ஊழியங்கள் பெருசாக விரும்பணும் பாருங்க. அப்படி பெருசாக நீங்கள் விரும்பும் பொழுது உங்கள் நிலையிலிருந்து கேட்கும் போது நிச்சயம் பரலோகம் உங்களுக்கு ஏராளம் தாராளமாக கொடுப்போம். அதனால உங்களுடைய நிலைமையிலிருந்து கேட்கறதை விட்டுட்டு உங்கள் நிலையிலிருந்து கேளுங்கள். வானம் கொள்ளாத தேவன் கொஞ்ச நாட்களே உங்களுடைய அந்தஸ்து உயர்வும், உங்களுடைய டிபார்ட்மெண்ட் எல்லாம் உயர்ந்து இருக்கும் பாருங்க. அப்படி உயர்ந்திருக்கும் போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.